ஹாய் செல்ல பிள்ளைங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் ஆயா வந்து தோசை சுட்டு மூணு வகை சட்னி வச்சு தீபக்கு சபரி சாப்பிட்டு வேலைக்கு போயிட்டான். அப்புறமேட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் குறுக்கு ரொம்ப வலிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் போய் படுத்துட்டேன். படுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தெல்லாம் விளக்குனேன். பாத்திரத்தை விளக்கிட்டு வீடெல்லாம் கூட்டினேன். கூட்டிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டேன்ப்பா. ரொம்ப க குறுக்கு ரொம்ப வலிச்சிருச்சுப்பா. வலிச்சிட்டு அப்படியே படுத்துட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து இப்போ என்ன வேலை பார்க்க போகிறேன்னா, கொஞ்சம் நல்லா இருந்தால் நான் உட்காரவே மாட்டேன். கொஞ்சம் உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா நான் செய்யாத சேட்டை ஆடாத ஆட்டம்லாம் ஆடுவேன். அதுதான் என்னுடைய பழக்கம். படுக்கவே மாட்டேன். இப்போ எந்திரிச்சு வந்தேன். வந்துட்டு இப்போ பாருங்கள் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு, அந்த இது இருக்குது பாருங்கள், ஃபேன் வந்து அப்படியே ஒரே தூசி அழுக்கு பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அந்த தூசியெல்லாம் ஏறி மேலே தொடச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், காற்று நல்லா வரும். காற்று சுத்தமாக காற்று வரல, வேர்க்குது பாருங்களேன். அப்படியே அட்டை பிடிச்சி அழுக்கு பிடிச்சி கிடக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த செவரெலாம் விரிபட்டு கிடக்குது, வாசல்லெல்லாம் ஓட்டையாக கிடக்குது. அங்கிட்டு வந்து சிமெண்ட்டு உடஞ்செல்லாம் கிடக்கு வாசல். அதெல்லாம் கொஞ்சம் சிமெண்ட்டு போச்சு. நானாக கொஞ்சம் தண்ணியை ஊற்றி பரசி கிரசி அப்படியே இது பண்ணலான்னு நினச்சிருக்கேன், பூசலாம்னு நினச்சிருக்கிறேன். அப்படி தான் பண்ணணும். இல்லாட்டி அப்படியே மிதித்து நாய் மிதித்து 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 நம்மளும் ஏறி மிதிக்க மிதிக்க அது சரிஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சிறு சிறு வேலைகள் இருந்தால் அதை வந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. நம்ம தூங்கி தூங்கி என்னத்தை கண்டோம், ஒன்றுமே இல்லை. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து யோசித்து ஆயா வேலை பார்ப்பேன். அதை கொஞ்சம் நேரம் பார்ப்பேன், அந்த வேலை கொஞ்சம் நேரம் பார்ப்பேன், இப்படி தான் வேலை பார்ப்பேன். ரொட்டீனாக வேலை பார்க்க என்னால் முடியாது. பாருங்கள், நான் ஃபேனை காமிக்கிறேன், அதுக்கப்புறம் தொடச்சப்பையும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபேனில் எவ்வளோ தூசின்னு பாருங்கள். அப்படியே அட்டை அட்டையாக ஒட்டிருந்துச்சு. ஐயோ, இங்கே பாருங்கள் சொந்தங்களே, எவ்வளோ தூசி. அப்படியே ஃபேன் நிறையா அப்படியே ஒட்டியிருந்துச்சு ஒட்டடை. அதனால தான் ஃபேன் வந்து காற்றே வரல. அதான் ஆயா வந்து எதையுமே பார்த்து பார்த்து செய்வேன். பாருங்களேன், இப்போ ஃபேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தொடச்சிட்டேன். இப்போ காற்றாடி போடுறேன், நல்லா ஓடும் பாருங்கள். ஒரு பொட்டு காற்று வரல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா காற்று ஓடுது. முத வந்து ரொம்ப கஷ்டமாக காற்றே வரல, இப்போ நல்லா ஓடுது. சரிங்களா?